Hi guys, welcome to my channel cloth fashion S F. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது உங்கள் எல்லாருக்குமே வந்து ப்ளவுஸில் ஸ்லீவ் ஆண்டை வந்து இங்கே ரிங்கல்ஸ் இருக்குது, அதே மாதிரி இங்கே வந்து எக்ஸ்ட்ரா துணி நிற்கிது, இந்த மாதிரிலாம் ப்ராப்ளம் இருக்கா? பிரச்சனையே இல்லைங்க. இந்த வீடியோ வந்து நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்களுக்கு வந்து இந்த வீடியோ பார்த்து முடிச்ச உடனே அதுக்கு என்ன ஏதுன்றது தீர்வு வந்து கிடைச்சிடும். வீடியோவில் வந்து உங்களுக்கு எல்லாமே டீட்டெயிலாக சொல்லியிருக்கேன். ரொம்ப சிம்பிளாக ப்ளவுஸுடைய ஸ்லீவ் எப்படி கட்டிங் பண்ணி எடுத்தால் ஃபிட்டிங் எல்லாமே எப்படி வந்து கரெக்டாக இருக்கும் எல்லாமே நான் கிளியராக சொல்லியிருக்கேன். நீங்கள் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தா மட்டும் போதும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் உங்கள் சர்க்கிள்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. உங்களுக்கு எதாவது டவுட் இருக்குன்னா மறக்காம கமெண்ட் பண்ணி கேளுங்க, நான் கண்டிப்பாக உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன். எங்ககிட்ட churidar pattern cutting, blouse pattern cutting எல்லாமே கிடைக்கும். டுவெண்ட்டி எயிட் சைஸ்லேருந்து ஃபிஃப்டி சைஸ் வரைக்கும் கிடைக்கும் உங்களுக்கு. அப்படி உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். அதில் வந்து உங்களுக்கு நம்பர் கொடுப்பாங்க. அந்த நம்பரில் பார்த்து நீங்கள் கால் பண்ணியோ இல்லை மெசேஜ் பண்ணியோ தெரிஞ்சுக்கலாம். உங்களுக்கு என்ன வேணும் ஏது வேணும்ன்றது எல்லாமே அவங்க டீட்டெயிலாக உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க. வாங்க இப்போ நம்ம வீடியோக்கு போயிடலாம். இந்த துணியில் தான் வந்து சிம்பிளாக ப்ளவுஸுடைய ஸ்லீவ் வந்து எப்படி கட்டிங் பண்ணணுன்றது உங்களுக்கு சொல்ல போகிறேன். ஸோ இங்கே பாருங்கள், ஃபோல்டிங் இப்படி பண்ணியிருக்கேன். இதை வந்து இப்படி டபுளாக ஃபோல்ட் பண்ணிடுறேன். இங்கே நார்மலாக பார்த்தீங்கன்னா ஒரு ஒன்றே கால் இன்ச்சில் மார்க் பண்ணுறேன் இதுடைய நீட்டு. ஏன்னா இது வந்து கீழே ஹெம்மிங்க்கு மடிக்கிறதுக்காக தேவைப்படும், அதுக்காக தான் ஒன்றே கால் இன்ச்சில் மார்க் பண்ணியிருக்கேன். இப்போது ஸ்லீவுடைய லென்த்து கரெக்டாக பார்த்தீங்கன்னா எட்டு இன்ச்சு. இங்கேருந்து எட்டு இன்ச்சில் ஒரு மார்க் ஒன்று பண்ணுறேன். இங்கேருந்து கால் இன்ச் மேலே ஏற்றிட்டு எக்ஸ்ட்ரா மார்ஜினுக்கு ஒரு மார்க். அதுதான் நான் எக்ஸ்ட்ரா மார்ஜின் சொல்கிறேன் இல்லையா, அதுதான் கட்டிங் பண்ணுறது. இந்த கரெக்டான மார்க் போட்டிருக்கேன் பாருங்கள். இது வந்து ஸ்டிச்சிங் பண்ண போகிற மார்க்கு. இங்கேயும் அதே எட்டு இன்ச்சில் மார்க்கு, கால் இன்ச் மேலே ஏற்றிட்டு எக்ஸ்ட்ரா மார்ஜினுக்கு ஒரு மார்க் பண்ணிட்டேன். அடுத்தது ஆர்மலுடைய டவுனு. இந்த ஷேப் எடுப்போம் இல்லையா ஸ்லீவுக்கு, ஆர்மலுடைய ரவுண்டுக்கு அதுடைய டவுனு. இப்போ ஆர்மலுடைய அளவு எவ்வளோன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா பதினாறு இன்ச்சு. அப்போ அந்த பதினாறை வந்து நம்ம நாலாக டிவைட் பண்ணிக்கலாம். நாலாக டிவைட் பண்ணோன்னா நாலு இன்ச் வரும். அப்போ கரெக்டாக இங்கேருந்து இந்த நாலு இன்ச்சில் மார்க் பண்ணுறேன். இப்போ ஆர்மலுடைய ரவுண்டு வந்து பதினாறுன்னு சொல்லியிருந்தேன் இல்லையா, அந்த பதினாறில் பாதி எட்டு. அப்போ எட்டில் ஒரு கால் இன்ச் கம்மி பண்ணிவிட்டு கரெக்டாக ஏழே முக்கால் ஒரு மார்க் இங்கே பண்ணுறேன். இங்கேருந்து ஒன்றரை இன்ச் எக்ஸ்ட்ரா மார்ஜினுக்கு ஒரு மார்க் பண்ணுறேன். இப்போது இங்கே ஒரு வாட்டி லென்த்து செக் பண்ணிக்கலாம். இங்கேயும் லென்த்து செக் பண்ணிக்கிட்டோம், எட்டு இன்ச்சு சரிங்களா. இப்போ ஸ்லீவுடைய ரவுண்டு கரெக்டாக எவ்வளோ இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா பதினோரு இன்ச்சு. பதினோரு இன்ச்சில் பாதி அஞ்சரை. கரெக்டாக அஞ்சரையில் வச்சு ஒரு மார்க் பண்ணுறேன். இங்கேருந்து ஒன்றரை இன்ச் எக்ஸ்ட்ரா மார்ஜினுக்கு ஒரு மார்க்கு.
இப்போது ஸ்லீவ் வந்து எப்படி வருமோ அதோடைய மார்க் எல்லாமே பண்ணிட்டேன். இந்த ஷேப் மார்க் எல்லாமே போட்டிருக்கேன். ஸோ சைடு ஸ்டிச்சிங்கும் பண்ணிட்டேன். இப்போது இதில் வந்து என்ன விஷயம்னு சொல்லி கேட்டிங்கன்னா, ஸ்லீவை பொறுத்த வரைக்குமே நிறைய பேருக்கு பார்த்திங்கன்னா இந்த இடத்துல வந்து சுருக்கங்கள் இருக்கும். அப்படி இல்லைன்னு சொல்லி கேட்டிங்கன்னா இந்த இடத்துல வந்து துணி வந்து அதிகமாக நிற்கிற மாதிரி இருக்கும். ஸோ அந்த மாதிரிலாம் இல்லாமல் இருக்கணும்னா நம்ம இந்த டவுன்ன்றது வந்து ஆர்மோல் எவ்வளோ இருக்கோ அதில் வந்து நாலாக டிவைட் பண்ணி அதில் ஒரு பங்கு எவ்வளோ வருதோ அந்த பங்குக்கு இங்கே இறக்கணும். இது நான் சொல்கிறது வந்து ஒரு பதினாறு ஆர்மோல் இருக்குன்னா அது வரைக்கும் ஓகே, பதினாறு பதினேழு அவ்வளோதான் அதிகபட்சம். ஸோ அதுக்கு மேலே பதினெட்டு பத்தொம்போது இருபது இந்த மாதிரிலாம் ஆர்மோல் ரவுண்டு போகும்போது நம்ம நாலாக டிவைட் பண்ணோன்னா அதில் வர அளவை விட ஒரு ஆஃப் இன்ச்சோ முக்கால் இன்ச்சோ மைனஸ் பண்ணிவிட்டு இந்த டவுன் வந்து பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகேங்களா? ஸோ இதை வந்து நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த இடத்துல வந்து துணி நிற்கிறதோ இல்லை இங்கே வந்து சுருக்கம் வரதோ எதுவுமே வந்து வராது. ஸோ ஸ்லீவுடைய ஃபிட்டிங் வந்து நல்லாயிருக்கும். ஸோ எங்கேயுமே வந்து எக்ஸ்ட்ரா துணியெல்லாம் உங்களுக்கு நிற்காது. இதே மெத்தட் நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள், கரெக்டாக இருக்கும். நான் உங்களுக்கு இப்போ இதை கட்டிங்கும் பண்ணுறேன் பாருங்கள். இப்போது இங்கே ஸ்லீவில் வந்து கவர் தட்டு எடுக்கணும். சரிங்களா? இந்த பள்ளம் எடுக்கணும் ஸ்லீவில் ஒரு சைடு. அதுக்கு தான் நான் கவர் தட்டுன்னு சொல்கிறேன். அதுக்கு ஃபஸ்ட்டு நம்ம எப்படி வந்து அளவு பண்ணணும்னா, இங்கே சென்டராக இருக்காது இருக்குல்ல, அந்த சென்டராக இருக்காதுலேருந்து ஒன்றரை இன்ச் வந்து இப்படி உள்ளே தள்ளி மார்க் பண்ணிவிடுங்க. அந்த மார்க்லேருந்து இந்த சைடு ஸ்டிச்சிங்க்கு இருக்காது போட்டிருக்கேன் இல்லையா, ஸோ அது வரைக்கும் எவ்வளோ இருக்குதுன்னு பார்த்துக்கலாம். பார்த்துட்டோம்னா ஆறரை இன்ச் இருக்குது. அப்போ ஆறரை இன்ச்சில் பாதி மூணே கால், கரெக்டாக மூணே காலில் ஒரு மார்க் பண்ணுறேன். அங்கேருந்து கால் இன்ச் ஒரு பாயிண்ட்டு இறக்கிட்டு ஒரு மார்க் பண்ணுறேன். இங்கேருந்து கால் இன்ச் ஒரு பாயிண்ட்டு. சரிங்களா? இப்போது நான் எப்படி மார்க் பண்ணியிருக்கேனோ அதுக்கு மேலேயே இந்த மார்க் போட்டு உங்களுக்கு காமிச்சிடுறேன். இப்படி தான் நான் கவர் தட்டு எடுக்க போகிறேன். இதில் இப்போ இது பார்த்தீங்கன்னா ஸ்லீவ் வந்து கரெக்டான ஒரு கட்டிங்கு இந்த மெஷர்மெண்ட்டுக்கு. உங்களுக்கு வந்து இதில் பஃப் ஸ்லீவ் வேணும் அப்படின்னு சொல்லி தேவைப்பட்டதுன்னா நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். கண்டிப்பாக நான் பஃப் ஸ்லீவுக்கும் வந்து எப்படி கட்டிங் வரணுன்றது நான் உங்களுக்கு சொல்கிறேன். நிறைய பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா பஃப் ஸ்லீவில் வந்து என்ன ப்ராப்ளம் இருக்குன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, பஃப் வச்சுருப்பாங்க. பட் என்ன ஆகும்னா அவங்களுக்கு வந்து அந்த பஃப் வந்து தனியாக நிற்காது, அது வந்து அப்படியே கையோடு சேர்ந்து இறங்கிடும். பார்க்குறதுக்கு பஃப் வச்ச மாதிரியே தெரியாது, பிளிட்டு வந்து இருக்கிற மாதிரியே காட்டாது, அவங்களுக்கு நார்மல் ஸ்லீவ் மாதிரியே காட்டும். ஆனால் அவங்க நார்மலாக வச்சு பார்க்கும்போது பிளிட்டு இருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ இந்த மாதிரி ப்ராப்ளம்லாம் இல்லாமல் நம்ம எப்படி நார்மலாக வச்சு பார்க்கும்போது பிளிட் இருக்கிற மாதிரி தெரியுதோ அது வந்து நம்ம ப்ளவுஸ் போடும்போது கூட அந்த பஃப் வந்து தனியாக எடுத்து காட்டணும், அந்த அவுட்லுக் வந்து நல்லா இருக்கணும்னா நீங்கள் வந்து அதை கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். அதுக்கு எப்படி வந்து நம்ம ஸ்லீவ் கட்டிங் பண்ணணுன்றது நான் உங்களுக்கு ஒரு வீடியோவாக போடுறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. உங்களுக்கு எந்த டவுட் இருந்தாலுமே நீங்கள் கமெண்ட் பண்ணி கேளுங்க, கண்டிப்பாக நான் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன். நான் இன்னொரு வாட்டியும் காட்டுறேன் பாருங்கள். இது வந்து இங்கே கவர் தட்டு, இதுக்கும் ஒரு சின்ன அர்க்காத் மாதிரி போட்டுக்கலாம் அடையாளத்துக்காக. இந்த கவர் தட்டு எடுத்த இடத்துல தான் நம்ம வந்து ஃப்ரண்ட்டில் இந்த இடம் வச்சு தைக்க போகிறது, இது வந்து பேக்கில் வச்சு தைக்க போகிற இடம். இன்னொரு விஷயம், இந்த ஸ்லீவில் வந்து பார்த்திங்கன்னா நான் உங்களுக்கு ஆர்மோல் கட்டிங் பண்ணும்போது இருக்கிற அளவை விட ஓவரால் வந்து ஆஃப் இன்ச் வந்து கம்மி பண்ணி மார்க் போட்டு கட் பண்ணியிருக்கேன், நீங்களே பார்த்துருப்பீங்க. ஸோ இது எதுக்காகனா நான் அந்த மாதிரி கட் பண் பண்ணியிருக்கேன்னா ஸோ ஃபிட்டிங் வந்து இன்னும் கொஞ்சம் நல்லா வரதுக்காக. அப்போ நம்ம ஆஃப் இன்ச் வந்து கம்மி பண்ணாமல் இருக்கிற ஆர்மோல் ரவுண்ட் வந்து அப்படியே ஸ்லீவுக்கு வச்சு அப்போது கரெக்ட் கரெக்டாக வராதான்னு சொல்லி கேட்டிங்கன்னா அதுவும் கரெக்டாக தான் வரும். பட் அதை விட கொஞ்சம் இந்த ஃபிட்டிங் வந்து பெஸ்ட்டாக இருக்கும். நான் சொல்கிறது வந்து கைக்கு மட்டும்தான் ஒரு ஆஃப் இன்ச் ஓவராலாக கம்மி பண்ணியிருக்கேன். ஃப்ரண்ட் அண்ட் பேக் வந்து வெட்டும்போது அதுக்கும் கம்மி பண்ணணுமானா அதுக்கு கம்மி பண்ணக்கூடாது. நான் சொல்கிறது ஜஸ்ட் ஸ்லீவுக்கு மட்டும்தான் நான் சொல்லிகிட்ருக்கேன், சரிங்களா? ஸோ இதே மெத்தட் நீங்கள் ஃபாலோ பண்ணிவிட்டு கட்டிங் பண்ணி பாருங்கள், கட்டிங் பண்ணி ஸ்டிச்சிங்கும் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்குன்னா நீங்கள் கமெண்ட் பண்ணியும் கேளுங்க. இது மாதிரி பண்ணிங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக கரெக்டாக இருக்கும். Okay, thank you.